வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, நம்மளோட மொபைலை யாராச்சும் திருடி அதில் அவங்களோட சிம் கார்டை இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா உடனே அலாரம் ஒன்று அடிக்கிறதோட புதுசாக இன்சர்ட் பண்ண சிம் கார்டோட நம்பர் என்ன, அந்த சிம் யார் பேரில் ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு, இப்போ நம்மளோட மொபைல் எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்மளோட ஃப்ரெண்டோட மொபைலுக்கு, அப்படி இல்லைன்னா அம்மா அப்பாவோட மொபைலுக்கு SMS அனுப்பக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலுக்கு டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்கை வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே கொடுத்துருக்க லிங்க்ல போய் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலுக்கு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா paid application. Google Play Store போய் காசு கொடுத்தா தான் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண முடியும். பட் நம்மளோட வீடியோக்கு கீழே இருக்க லிங்க் மூலமாக போய் டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்னோட மொபைலுக்கு புதிய சிம் கார்டு ஒன்று இன்சர்ட் பண்ணும்போது உடனே அலாரம் ஒன்று அடிக்குது. அந்த அலாரம்க்கு சரியான பாஸ்வேர்டை டைப் பண்ணாதான் அலாரமை ஸ்டாப் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உடனே என்னோட செகண்டரி மொபைலுக்கு புதுசாக இன்சர்ட் பண்ண சிம் கார்டோட நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு எஸ்எம்எஸ்ஸாக வந்தது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். திருட்டு போன மொபைலை மறுபடியும் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் கன்ஃபிகர் பண்ணது ரொம்ப ஈஸி. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணதுமே பாஸ்வேர்டு ஒன்று செட்டப் பண்ண சொல்லி ஆப்ஷன் ஒன்று வரும். இந்த பாஸ்வேர்டு எதுக்கு அப்படின்னா, நம்ம சிம் கார்டை சேஞ்ச் பண்ணும்போது அடிக்கிற அலாரமை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. இந்த பாஸ்வேர்டு நம்ம சரியாக டைப் பண்ணாதான் சிம் கார்டை சேஞ்ச் பண்ணும்போது அடிக்கிற அலாரமை ஸ்டாப் பண்ண முடியும். அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா புதுசாக இன்சர்ட் பண்ண சிம் கார்டோட டீட்டெயில்ஸ் யார் யாரோட நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரணும் அப்படிங்கிறத கன்ஃபிகர் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்கன்னா 3 பேரோட நம்பரை உங்களுக்கு கன்ஃபிகர் பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனில் மேலும் பல ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது எல்லாமே இந்த அப்ளிகேஷனோட செட்டிங்ஸ் பகுதிக்கு போனீங்கன்னா உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.